ஹலோ, இது வந்து வீட்டில் ஒரு பொருள் இல்லைன்னா சத்து மாவு இருந்தால் மட்டுமே போதும். சீக்கிரமாக டிஃபன் பண்ணி சாப்பிட்றதுக்கு எளிய வழி. சத்து மாவில் இடியாப்பம் செய்து சுகர் வேண்டாம், தேங்காய் மட்டும் துருவி இருந்தால் போதும், சாப்பிட்லாம். மொதல் மாவை பிணைஞ்சி வச்சுக்கிட்டு நம்ம இடியாப்பம் சாதா அரிசி மாவில் செய்கிற மாதிரி நம்ம அழகாக சுற்றி செய்யக்கூடியது ஒரு பொருள். சத்து மாவு தான், சுகர் தேவையில்லை, தேங்காய் மட்டுமே போதும் நமக்கு. மாவை அழகாக பிணைஞ்சி வச்சு இதேமாதிரி புழிஞ்சி சத்து மாவில் இடியாப்பம்.
சாப்பிடுங்க. ம்.
ஹிந்தியில் பேசுவோம் லூஸாக நீ கொஞ்சமாக அடிக்கணும்.
லேய், யூனிஃபார்மை சோப் போட்டு கொடுங்க. ஆ.
நான் இருக்கு கம்ப்யூட்டர் பார்க்க நாலு நிமிஷம் ஃபுல்லாக லீவ். ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ளீஸ்ப்பா, ஒரு அஞ்சு நிமிஷம் தான்மா,
எதுக்கு? ஆ ம் ஆ
ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பேசுகிறேன். சரி, பார்க்குறேன்.
ஆ அப்படியா?
ஐயோ, நீங்கள் போக மாட்டாங்க. இட்லி குட்டத்துக்கு வச்சு அவிக்கணும். அவிச்சு கொஞ்சம் கழித்து நாங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், இடியாப்பம் மாதிரியே இருக்கும், அழகாக இருக்கும், டேஸ்ட்டாக ருசியாகவும் இருக்கும். சுகரே தேவை கிடையாது, சுகர் தேவை கிடையாது. தேங்காய் துருவி வச்சு நம்ம சாப்பிட்லாம். வீடியோ பாருங்கள், பார்க்கலாம். நாங்களாம் எங்களுக்கு இடியாப்பம் அவிக்க தெரியாதான்னு கேட்டுறாங்க. இது வந்து நம்ம சத்து மாவில் அவிக்கக்கூடியது. ஏதோ சின்ன பிள்ளைகள் சத்து மாவு சாப்பிடாது, அதனால் நம்ம இப்படி அவிச்சு கொடுக்கலாம், அழகாக இருக்கும்.
குட்டுவத்துக்கு வச்சு வைக்கணும். இட்லி குட்டுவத்துக்கு வச்சு வைக்கலாம். இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். அஞ்சு நிமிஷம் ஆகாது, இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் இடியாப்பம் ரெடி ஆயிரும்.
எங்க வீட்டுல நான் வைக்கிறேன். ஏற்கனவே போனேன். அப்பா நீ என்ன செய்யாம
சத்து மாவு இடியாப்பம் எளிய வாய்ப்பு. வீட்டில் எந்த ஒரு டிஃபன் இல்லாட்டாலும் குயிக்காக செய்யக்கூடியது. பார்த்துக்கோங்க, எளிய முறையில் செய்து நம்ம நைட்டு இருந்தாலும் பகலாக இருந்தாலும் உடனே சமைத்து சாப்பிடலாம். சுகர் தேவையில்லை, சால்னா தேவையில்லை, வெறும் தேங்காய் போட்டு அழகாக சாப்பிடலாம்.
ம்
இதை அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சிருங்க.
ம் சட்டியில் வச்சு வெ வெந்துட்டுருக்கு. வெந்து முடிஞ்சோடனே சாப்பிட்றலாம்.
ம்
ஐந்து நிமிடத்தில் வீட்டில் உள்ள டிஃபன் ரெடி.
ம் சரி, வணக்கம் மக்களே. Bye bye, see you, tata. Subscribe பண்ணிருங்க.